T S K பயங்கர என்டர்டெய்னிங்கா இருக்கீங்க.
ஓகே,
எப்போ தூக்கத்துல எழுந்து யாராவது வாய்ஸ் பேசுங்கன்னா கூட பேசிடுவீங்கல்ல நீங்க?
அதுதானே நம்ம வேலை, என்டர்டெயின்மெண்ட் தானே நம்ம வேலை. ஸோ அதனால் அதுக்காக நேரம் ப அதனா பகல் இரவுலாம் பார்க்காம அது என்டர்டெயின்மெண்ட் மனசுக்குள்ளேயே இருக்குது.
அது கரெக்டு.
இதுக்காக தானே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம்.
என்ன சொன்னாலும் என்னப்பா, மக்களை நான் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்ன வேணா பண்றேன், ஆனா மக்களை சாவடிக்கிற மாதிரி ஒரு டிஷ்ஷு ஒன்று பண்ணி.
ஆமாம், அதெல்லாம் ஓகே. இந்த இந்த டிபார்ட்மெண்ட் தான் எனக்கு கொஞ்சம் பக்கு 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 பக்குன்னு இருக்கு.
ஸோ நமக்காக வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து வரப்போறாரு.
ஓ
ஏன்னா இவ்வளோ கஷ்டமான டிஷ்ஷுங்கும் போது வந்து இன்டர்நேஷ்னல் ஷெஃப் யாராவது இருந்தால் தான் அட்லீஸ்ட் ஒரு நேஷ்னல் லெவலில் நீங்கள் வந்து ஓரளவுக்கு அந்த டிஷ்ஷை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்னால ஷெஃப் ஒன்று ஒருத்தர் வரப்போறாரு.
ம் ஓகே, சூப்பரான செஃப் வர போகிறாரு. Okay,
So let's welcome Yashwanth. Okay, chef வந்தாச்சு. யஷ்வந்த் வந்து எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ஃபெலோ. நம்ம குப்பையில போகிற விஷயத்த கூட அவர் வந்து ஒரு அழகான டிஷ்ஷாக மாற்றி கொடுக்குற அளவுக்கு ஒரு டேலண்டட் ஷெஃப்.
சூப்பர். அதாவது வந்து என்ன சொல்கிறது, துன்பம் வரும் வேலையில் வந்து கடவுள் வந்து முன்னாடி நிப்பாருன்னுவாங்களே, அந்த கடவுளே நீங்கதாங்க அப்படின்ற மாதிரி செஃப் வந்திருக்காரு.
அந்த கடவுளே நீங்க தான் பாஸ் எங்களுக்கு.
ஸோ அப்புறம் எனக்கு வேலை ரொம்ப ஈஸி.
டெஃபினெட்லி
அவர் சமைப்பார், நான் பார்ப்பேன்.
Kashmir mutton laal mass நீங்க தான் சமைக்கிறீங்க இன்னைக்கு.
சரி, சமைச்சிடுவோம்.
நான் ஜஸ்ட் சொல்லுவேன்.
என்ன சொல்லுவீங்களே பக்கா.
எங்கேயா நீங்கள் தடுமாறி நின்னீங்கன்னா அந்த இடத்துல சொல்லுவேன், அவ்வளோதான்.
போலாமா?
ஓ, அந்த மாதிரி.
ஆ
okay.
TSK come on. First வந்து ஒரு சமையல் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ம், முத கேஸ் ஆன் பண்ணணும்.
ஆமா,
பண்ணிட்டீங்களா? பண்ணதுக்கப்புறம் இதை எப்படி ஆன் பண்ணணும்னு தெரியலையே. ஓஹோ,
மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு குக்கிங் ஷோ நடத்துறோம். அதெல்லாம் வந்து டச் பண்ணாலே எரியும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன்.
மாடுலர் கிச்சனால இருக்குது இது பயங்கரமா. ஓகே ஓகே, இப்போ ஆன் ஆயிடுச்சு, எரியுது, கடாய் இருக்கிறது,
ஆன் ஆயிடுச்சு.
ஆமா,
ஆக்சுவலாக உங்கள் வேலையை வந்து ரொம்ப சுலபமாக்குறதுக்காக ரெண்டு விஷயங்கள் நீங்கள் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம்.
வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஒன்று என்ன அப்படின்னா மட்டனை வேக வச்சு ஒரு பவுலில் வச்சுருக்கோம், வச்சாச்சு.
ஓகே, வேக வச்சாச்சு.
இதை விட பெரிய பிரச்சனை
ஆமா, அது கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்றனால.
ஆமாம்,
எதுவுமே கிடையாது.
ஓகே,
அடுத்து இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணக்கூடிய மசாலாவும் அரைத்து வச்சுருக்கோம்.
மசாலாவும் மறைத்து விட்டார்கள்.
ஆனால் இந்த மசாலா எப்படி செய்கிறது அப்படின்னு மட்டும் சொல்லிடலாம்.
ஆ
ஒன்றும் இல்லை, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி அரைத்து வச்சுருக்கோம்.
ம்
இப்போ இதே பேனில் என்ன பண்ண போகிறீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்க போகிறீங்க.
ஓகே, என்ன சேர்க்கணும்?
எண்ணெய் தான், எண்ணெய்.
என்ன?
எண்ணெய் தான்,
ஓகே, நல்லெண்ணெயே போடலாம்.
இதுக்கு வந்து நல்லெண்ணெய்.
ஓகே,
நல்லெண்ணெய் போடலாம். எஸ்கேஎம் பூர்ணாவோட நல்லெண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ண போறோம்.
ஆ
பூர்ணா, உங்களுக்கு
எஸ்கேஎம் பூர்ணா.
இன்னும் நல்லாவே ஊற்றலாம்.
எஸ்கேஎம் பூர்ணா ஆரோக்கியமானது.
ஸோ எஸ்கேஎம் பூர்ணா நல்லெண்ணெய் வந்து முதல்ல வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு வந்து ஊற்றிருக்கோம்.
ஆ போதும் போதும்.
ஆமாம்,
ஆமாம், ஒரு நாலுலேருந்து ஐந்து டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம்.
Four to five
okay
ஆமாம்,
tablespoons.
Okay. இப்போ எண்ணெய் வந்து சூடாகி விட்டது.
சூ சூடாயிடுச்சா?
அடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால்,
இந்த நேரத்தில் இல்லை ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம்.
ஆ
முதல் வந்து பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க.
பிரியாணி ரைஸை நாம் எடுத்து, பிரியாணி
பிரியாணி இலை
Biryani ரைஸா?
இலை, ஐயோ எப்போ பார்த்தாலும் அதே நினப்பா இருக்கிறனால கிராம்பு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஆமாம், பல்லு வலி ஏதாவது சொத்தை இருந்தால் நீங்கள் அதில் சொருகி வச்சுக்கலாம், மிச்சம் இருந்தா
பல்லு வலிலாம் வராது. அது மாதிரி
ஓகே.
ஓகே. அதுக்கப்புறம் ஆமாம் ஏலக்காய் பாயாசத்துக்கு போட்டு நான் பார்த்துருக்கேன்.
அடுத்து ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு பத்து ஏலக்காய் இருக்குது. ஆ
வெளியில் விழுந்தால் அதை எடுத்து உள்ளே போட்டுறாதீங்க, ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன்.
சாதாரணமாக யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி அவங்கள பாவம் சமைக்க விட்டுறலான்னு விட்டுலாம்.
ஆ
வந்திருக்குது டிஎஸ்கே, சும்மா நின்னாலே அப்படியே பொறி பறக்கும், தெறி தெறிக்கும், எல்லாமே தெரிக்குதுல்ல, அந்த மாதிரி தான்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களெல்லாம் அவ்வளோ ஃப்ரீயாலாம் விட்டுற முடியாது.
ஆ
நீங்கள் சமைக்க போறீங்க. இதே வந்து ஒவ்வொரு ஆக்டர் வந்து இதை சொல்லி சமைச்சா எப்படி இருக்கும், பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே கான்சென்ட்ரேஷன் அதுலேயும் இருக்கணும் இதுலேயும் இருக்கணும்.
ஆ ம் யார் மாதிரி வேணும்னு சொல்லுங்கள்.
யார் மாதிரி வேணா அப்படியே மாறி மாறி வரலாம். நம்ம கிச்சனுக்குள்ள வந்து சூப்பர் ஸ்டார்லேருந்து இப்போ இருக்கிறவங்க வரைக்கும் அப்படியே இப்படி ரவுண்ட் அடிச்சு போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ம் சரி, நம்ம ஒரு எஸ்டிஆர்லேருந்து ஆரம்பிப்போம். எனக்கு
எஸ்டிஆர்லேருந்து ஆரம்பிப்போமா? அவர் சொல்லி கொடுப்பாரு,
இல்லை, அதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ணிவிடுவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இது கூட வந்து இப்போ நம்ம இங்கே வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க.
இது அப்படியே சொல்லு.
ஆமாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மட்டன் கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு மட்டன் தருவாங்க. ஆனால் மட்டனை நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் காலையில் சீக்கிரம் போகணும், சண்டே டக்குன்னு கிடைக்காது.
கரெக்ட்,
இங்கே பார்த்தீங்கன்னா செஃப் நமக்காக என்ன பண்ணிருக்காருங்க, வேக
வேக வச்சு கொடுத்துருக்காரு.
மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு.
வச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அம்மா டேய் என்ன
இல்லை இல்லை ஒன்றும் ஆகாது.
என்னங்க இது?
ஆ
ஏங்க அம்மா.
தீபாவளி மாதிரி பண்றியப்பா, கையில எல்லாம் வருதேப்பா.
நான் கரெக்டா?
ஆமாம் ஆமாம்
அடுத்து இது கூட வந்து நல்ல ஒரு மணம் கொடுக்கறதுக்காக இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ண போகிறீங்க.
ஆமாம்.
ஆட் பண்ணிக்கோங்க.
இதை நம்ம முதலே போடக்கூடாதா?
முதலே போடக்கூடாது, ஏன்னா கீழே அடி பிடிக்கிறதுலே.
முதலையை போடக்கூடாது, நம்ம மட்டன் தானே போட்டிருக்கோம். என்ன நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள்?
ஐயோ டிஎஸ்கே இன்னைக்கு வந்ததுலயே நீங்க ரொம்ப சொன்ன சுமாரான காமெடி இதுதான் நினைக்கிறேன்.
ஆ ஆ போடுங்க போடுங்க. இது கூடவே இதில் நம்ம வந்து இங்கே மிளகாய் தூள் இருக்குது,
ஆ
மகாஜனங்களே, மிளகாய் தூள் என்பது ஒரு குழம்புக்கு காரத்தை ஏற்படுத்துவது. அதனால் அந்த காரத்தை ஏற்படுத்த ஜாங்கு ஜெக்கு ஜதக்கு ஜெக்கு ஜாங்கு ஜெக்கு சா அப்படி எல்லாத்தையும் போட்டுருவா.
மொத்தமாக போட்டுடலாம்.
போடு போடு, அள்ளி போடுப்பா.
ஆ அப்படியே கவுத்து விடுறா.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நன்றாக கிளறி விட வேண்டும். ஆ ஓ கையா, ஆ ஓ கையா, ஆ ஓ மஞ்சி, ஆ ஓ மஞ்சி, ஆ ஓ கையா, ஆ பாருங்கய்யா.
பயமா இருக்கு ஏற்கனவே, நீ வேற இப்படி கத்தி ஏன் இப்படி நடக்கலமாக்குற?
ஆஹா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ஏன் அந்த ஸ்மெல்லு அந்த கலரு ஷெஃப் சொல்லி கொடுத்தா அது வந்து கரெக்டாக தான்ப்பா வருது.
நான் டெல்லியில என்ன கிண்டு கிண்டி இருக்கேன். ஐயோ, இப்பவே நாக்கு ஊறுதே.
இப்போ வந்து கேப்டன் கேப்டன் கேப்டன்
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாதாரண குழம்பு சாப்பிட்டா கடுப்பா இருக்கும், அதுவும் மட்டன் குழம்பு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் mutton laal maas குழம்பு, அது என்னது இது?
laal maas குழம்பா?
என்னையா
laal maas mutton laal மாசை சாப்பிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும் மக்களே. அதனால எல்லாரும் இதை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், சுட்டுக்கிட்டே இருக்கு. நீங்க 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 அடுத்து என்ன சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
இல்லை சொல்லு, நீங்கள் வாய்ஸ் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்க நீங்க அதெல்லாம் யோசிக்க
சொல்லுங்க சொல்லுங்க, அதெல்லாம் நீங்க யோசிக்க கூடாது.
ஆ
அடுத்து என்ன பண்ணணும்?
என்ன என்ன பண்ணணும் செப்னா? அடுத்து
இது கூட வந்து நம்ம அரைத்து வச்சிருந்த மசாலா ஆட் பண்ண போகிறோம்.
அரைச்சி வச்ச மசாலாவு. அரைச்சி வச்ச மசாலால என்னென்ன இருக்குன்னு ஆல்ரெடி செப் சொல்லிட்டாப்புல தெரியும்ல?
இப்போ நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு வாட்டி ரீகேப்.
ஆமா, ரீகேப் என்ன தெரியுமா?
வாய்ஸை மாத்திடுங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
அது ஆமா ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன என்ன இருக்குன்றது தெரியுமா? வடிவேல் சாராக மாறி விடலாமா?
ஆ ஆ ஓகே.
புலிகேசியாக மாறிவிட்டேன்டா. எல்லா ராஜதந்திரங்களையும் சேர்த்து அதில் அது என்ன காய்ந்த பச்சை மிளகாய், அப்புறம் தக்காளி, அப்புறம் வெங்காயம், அப்புறம் இது என்ன இதுக்கு பேர்
சோம்பு,
சோம்பு,
சோம்பு, அப்புறம் சொம்பு,
சீ தனியா பொடி.
தனியா பொடி, தனியா இல்லாத பொடி
தனியா தானே,
தனியாலாம் போடல, தனியாலாம்
எல்லாம்
தனியாலாம் இல்லையா? அது என்ன
போடல,
போடவில்லை.
பொடி அது?
போடவில்லை,
எங்க
இது போன்ற எல்லா ஐட்டங்களையும் அரைத்து ஆல்ரெடி நம்மளுடைய ராஜமந்திரி வைத்திருக்கிறார்.
ஆட் பண்ணிடலாம்.
அதை கலந்து விடுவோமடா.
ஸ்மெல்லு நல்லா இருக்கு டிஎஸ்கே.
ககபோ நல்லா இருக்கேப்பா.
ஓகே.
ஐயோ, இது மாதிரி ஹோட்டல்ல கூட சமைக்க மாட்டாங்களே.
கலந்த அப்புறம் வேற வாய்ஸ் மாறணும்.
ஆ அண்ட் இது கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கரெக்டாக ஒரு
உங்களோட டாஸ்கே அதுதான்.
இங்க பாருங்க, எது என்ன என்ன சொல்றீங்க?
தண்ணி தண்ணி
தண்ணி தண்ணி தண்ணி தண்ணி தண்ணி அடேங்கப்பா, தண்ணிக்கு தான் எங்க போடுவேன்?
ஐய் சூப்பர் ஸ்டார். ஏய் சை தண்ணி தண்ணி தண்ணிங்கப்பா.
தண்ணி எங்கப்பா வச்சிருக்கீங்க? இல்ல பாருங்க, தண்ணியை கொண்டு போய் அங்க டைனிங் டேபிள் வச்சிருக்காங்க.
ஐயோ அங்க இருக்கு.
ஆ
ஆ
ஐந்து நிமிடம் நல்லா கொதிக்கட்டும்.
சும்மா கேளு.
இப்போ வந்து இது வரைக்கும் என்ன என்னென்ன பண்ணீங்கன்னு ஒரு ரீகேப் சொல்லிடுங்க. மக்கள் பார்த்தாங்கன்னா இந்த பன்னீர் லால் மாச சம மாசா சமைக்கணும்ல.
பன்னீர் இல்லை, காஷ்மீர் மட்டன் லால் மாஸ்.
ஐயோ வெஜிடேரியன் இல்ல, அதனால மாத்தி சொல்லிட்டேன். மட்டன் லால் மாசம் எல்லாரும் மாசம் சமைக்கணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க என்ன பண்ணும்
என்ன ஃபாஸ்டா சொல்லுங்க, ஃபாஸ்டா.
அண்ணா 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 ஒன்றும் இல்லைங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. நீங்க ஆமாம் ஆமாம், ரீகேப் பார்க்குறவங்க திடீர்னு பார்த்தா கூட இது நீங்கள் சமைக்கலாங்கண்ணா.
தளபதி வந்துட்டாரியா?
ஒரு கடாயை எடுத்துக்கங்கண்ணா, அதில் நீங்கள் நல்லெண்ணெய்ங்க ஒரு நாலு டீஸ்பூனுங்களா
ஆ ஓகே.
டேபிள் ஸ்பூன்.
ஊற்றிக்கங்க, டேபிள் ஸ்பூன்.
ஆ
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து அதில் போடுறதுக்கு முன்னாடி இந்த லவங்கம், அந்த பிரியாணி இலை, அதுக்கப்புறமேட்டு இந்த
இந்த ஏலக்காய் பட்டை.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
ஏலக்காய், பட்டை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா வணக்கு வணக்குன்னு வணக்கிக்கோங்க.
ஆ
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வணக்கு வணக்குன்னு வணக்கிட்டு அதுக்கப்புறம் மட்டனை தூக்கி அதில் போட்டுட்டு இந்த ஆனா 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 வயிறு எரியுதுண்ணா.
ஐயோ எனக்கு உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு பாஸ். வயிறேதான்.
ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே, இவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கும்போது.
சந்தோஷமாவா இருக்கு டிஎஸ்கே?
நானும் இந்த மாதிரி தான் செட்டில் நான் நான் நிறைய பேருக்கு பிரியாணிலாம் செஞ்சு கொடுப்பேன், மட்டன் பிரியாணிலாம்.
ஓகே.
ஓகே. ஸோ ரீகேப் வந்து பாதியில முடிஞ்சிருச்சு.
சால்ட்டு தான் போடல இன்னும், சால்ட் மட்டும் ஆட் பண்ணுறீங்க.
ஆமாம்,
சால்ட் போட்டிங்களா?
இல்லை சால்ட் இன்னும் போடல,
சால்ட் இன்னும் போடல.
இந்தாங்க போடுங்க. நான் வேணா போட்டுமா?
ஏன்னா என்ன போடுறீங்க?
போதுமா?
ஆ
இன்னும் கொஞ்சம்.
ஏன்னா நான் பெப்பர் சால்ட்ல ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கனால நான் சால்ட் சேர்த்துக்கிறது இல்லை.
ஆமாம்.
ஓ ஓ my God, அதேதான் அதேதான் அதேதான்.
அது அது ஆளுமா டோலுமா சமைக்கிறது பெரியமா.
ஆனா TSK, ஆனா வேற லெவல்ல உங்க சமையல்ல ஸ்மெல் வருதே, எப்படி இது?
கமான், ஸ்மெல் மட்டும்தான் வரும், டேஸ்ட் இருக்குமான்னு தெரியாது.
ஆ ஒரு நிமிஷம் நிமிஷம்.
அது நான் தனியாள் இல்ல, எனக்கு பின்னாடி மட்டன் mutton laal mass இருக்கு. அது இதுக்கப்புறம் என்ன போய் எனக்கு தெரியலங்க.
எது
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாமா?
ஒரு பிள்ளைய பைத்தியம் பிடிக்க வச்சு அமுச்சிருவீங்க போல இருக்கே.
ஆமாம்,
செஃப் ஆஃப் பண்ணுங்க, செஃப் ஆஃப் பண்ணுங்க, செஃப் ஆஃப் பண்ணலன்னா
முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதானா?
ஆஃப் பண்ணிடுச்சு, ஆஃப் பண்ணிடுச்சு.
அத்திப்பட்டியில எல்லாரையும் வர வச்சிருவேன் செஃப். அது
இப்போ அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றிடுவோமா?
பவுல்ல மாத்தி விடலாம்.
ஆ,
மட்டன் லால் வரைக்கும் இருக்கு. மாசா இருக்கா இல்லையான்னு மக்கள் இல்ல செஃப் தான் பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
ரொம்ப அருமையாக இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது.
நிஜமாவா? ஆகா, நம்ம ஜெயிச்சிட்டோம்.
நிஜமாவா சொல்றீங்க?
ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம், நீரியதம்மா
செத்துடலாம் நண்பா.
நம்புறியா நண்பா. Okay, super super.
Okay, super. So செம்மையா வந்து சமைச்சாச்சு. ஆனா இங்கதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமே காத்திருக்கு.
வாட்?
ஏன்னா உங்களோட டிஷ் அவர் வந்து டேஸ்ட் பண்ணி நல்லா இருக்குன்னு அந்த ரிஸ்க் எடுத்து பண்ணார்ல, அது நல்லா இருந்தது வேற விஷயம்.
ஆமா, அது உண்மையிலே அது பெரிய ரிஸ்க் தான். ஏன்னா ஏன்னா அது வாயில வைக்க நானே உண்மையிலே எனக்கு தெரியல.
தைரியம் இருந்தா தானே அதை வாயில வைக்க முடியும்.
அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்குன்னு சொன்ன உடனேமா தான் எனக்கு கொஞ்சம் அந்த பாசிட்டிவே வந்தது.
அதனால தான். ஆ ஸோ அவரோட சார்பா உங்களுக்கு ஒரு கிஃப்டா ஒரு சூப்பர் விஷயம் ஒன்று வந்து கொடுக்க போறாரு.
ஆ, வாவ்.